Hello guys, welcome back to my channel View of Surya. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் தானே போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டெம்பிள் vlog. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா வாழந்தோட்டத்து ஐயன் கோயில். இந்த கோயில் கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சோமனூர் என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து இருபத்தி ஏழு ஏழு பஸ்ஸில் ஏறுங்க. இந்த கோயில் சூலூர் ஏர்ஃபோர்ஸ் பக்கத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி ஹெலிகாப்டர் பறக்கும். வாங்க கோயிலுக்கு உள்ளே போகலாம். இங்கே தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணுற இடம். சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் எங்கே வேணால் இங்கே ப வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். இந்த ஓட்டு கீழே தான் நம்ம வண்டிக்கு அங்கே பார்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீக் டேஸில் வந்ததுனால பெருசாக ஒரு கூட்டமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் இங்கே எங்கே வேணால் பார்க் பண்ணிக்கலாம் வீக் டேஸில் வந்தால். ஆனால் அமாவாசை போன பௌர்ணமினால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கெல்லாம் க்ரௌடாக இருக்கும். வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் இந்த லெஃப்ட் சைடு பக்கம் தான் நம்ம ஏறணும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அது வெளியே வர இடம். கோயில் உள்ளேருந்து பாருங்கள் எப்படி வியூ இருக்குன்னு உங்களுக்கு. பக்கம் ஒரு வழி இருக்குங்க, அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. நான் வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் வாங்கிக்கணும். சைடில் நம்ம கடை இருக்குது, அங்கே தேங்காய் வாங்கிட்டோம். நம்ம சிறப்பு தரிசனத்தில் நம்ம போக போகிறோம்.
தம்பி சிறப்பு தரிசனமாண்டு இது
இந்த கோயில் ராகுகேது பரிகார ஸ்தலம். உங்கள் ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் இருந்து, அதாவது லக்னத்தில் ராகுவோ கேதுவோ ரெண்டு ஏழு அல்லது எட்டில் ராகுவோ கேதுவோ இருந்துட்டு மேரேஜ் லேட் ஆகுதுன்னா இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணலாம்.
தம்பி சிறப்பு தரிசனமான தம்பி சிறப்பு தரிசனமாண்டு இது.
வாங்க நாம் கோயில் முன்புறத்துக்கு போகலாம். ஆயிரத்தி எழுநூறில் சின்னையன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி இருந்தாருங்க. அவரெல்லாம் ஒரு விவசாய நிலத்தை குத்தகை எடுத்து அதில் வாழை மரத்தை நட்டு வந்தாருங்க. அதனால் அவர் எல்லாருமே வாழைத்தோட்ட ஐயன் சொல்லி கூப்பிடுவாருங்க. அவரெல்லாம் வச்சு பார்க்கும்போதுங்க தெய்வ சக்தியை பெற்று மனித கடவுளாக உயிர்வாக இருக்காருங்க. இவரெல்லாம் வச்சு பார்க்கும்போதுங்க இவர் மனிதர் தான். ஆனால் இருந்தாலுமே இந்த மக்கள் எல்லாம் இவரை வந்து தெய்வமாக வழிபடுறாங்க. இவர் வந்து இவரோட தோட்டம், இவரோட கதை சற்று வித்தியாசமானது. அது உன்னோட பிளாக்ல நான் பார்க்கலாம்.
இந்த கோயிலை பற்றி மற்ற சிறப்பான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அடிக்கடி விஷஜந்துக்கள் உங்கள் கனவுல வந்தாலோ அல்லது பாம்பு, பூரான், தேள் போன்றவை உங்கள் தோட்டத்தில் வந்து இருந்தாலோ இந்த இருக்கிற இந்த மண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தோட்டத்தில் தெளித்தா விஷஜந்துக்கள் வராதுன்னு ஒரு ஐதீகம். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ராகுகேது வந்து சிலைகள் உங்களுக்கு வந்து காணப்படும். எல்லாமே வச்சு பார்க்கும்போதுங்க இது ராகுகேதுக்களுக்கு முக்கியமான ஒரு ஸ்தலம். கொஞ்சம் ஜாதகத்தில் ராகு தோஷம் இருந்து மேரேஜ் லேட் ஆகுனா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேரேஜுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணமாகி குழந்தை பிறக்காதவங்க, மேரேஜ் லேட் ஆனவங்க, அவங்களாம் வச்சு பார்க்கும்போதுங்க பரிகாரம் அல்லது வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் இந்த சைடில் பார்க்கலாம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் எல்லாமே அந்த ராகு கேதோட சிலைகள் தான் உங்களுக்கு வந்து காணப்பட்டிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுற்றி வரலாம். இப்போது நீங்கள் எப்படி ராகு கேது டிஃப்ரென்ஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா, தலையோடு இருந்து பாம்போட உடல் இருந்துச்சுன்னா அது ராகு, அதுவே பாம்போட தலை இருந்து மனிதனோட உடல் இருந்துச்சுன்னா அது கேது. இதாங்க ராகு கேதுக்குள்ள டிஃப்ரென்ஸ். ராகு பக்கத்தில் கேது வந்து எல்லாமே இருக்காருங்க. இந்த இந்த கோயிலை சுற்றியுமே இந்த ராகு கேது சிலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த இடத்தோட பிரசாதம் அதாவது மண். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் உங்கள் வீட்டில் வச்சு பார்க்க பாருங்க, அதாவது பாம்புகள் இந்த மாதிரி விஷஜந்துக்கள் ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தோட்டத்தில் கலந்து தெளித்தா கண்டிப்பாக வச்சு பார்க்கும்போது எதுவுமே வராதுங்கிறது கண்டிப்பாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. இவரோட வரலாறு, இவர் எப்படி உருவானார்கள் இதெல்லாம் இருக்குங்க. பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம்.